அனைவருக்கும் கவிஞர் திகோவின் அன்பான வணக்கம். கவிதையின் பெயர் தனியார் பள்ளியும் ஆசிரியர்களின் நிலைமையும். பயிற்சி பட்டறையில் பயின்றபோதும் பக்குவம் அனைத்தும் பெற்றபோதும் பயின்றதோ ஓரிடம், பணிபுரிய ஓரிடம். தேவைக்காக பணிபுரியும் நிபந்தனை, அறிவுதான் ஆயுதமான சிந்தனை. பள்ளிகள் திறப்பும் ஆசிரியர்களின் தவிப்பும். ஐயகோ விடுமுறை முடிந்ததோ, இனி நமக்கு ஓய்வில்லை என்றதோ. நேரத்துக்கு முதலிடம் பள்ளிக்கு வரும்போது மட்டும், கடந்து போகும் நேரம் செல்வதற்கு என்றுமே கிடையாது. கத்தி கத்தி தொண்டை போகும், சில சமயம் உயிரே போகும். மாத வருமானம் தகுதிக்கு இல்லை, பணக்கார வாழ்க்கையோ நமக்கு இல்லை. மாத இறுதி எப்போது வரும்? பத்தாம் தேதி தானடா சம்பள தினம். வங்கியில சம்பளம் வந்தும் சேமிச்சு வைக்க பணமும் இல்லை. ஆண்டு வருமானம் அறகுறையாச்சு, அத்தனையும் இங்கே கடன்பட்டு போச்சு. பாடவேளையில் பரிதாபங்கள், இடையில்லாத பாடவேளை, இடையிடையே மாணவர்களின் தொல்லை. வீட்டுப் பாடம் முடிக்காதவன் ஒரு பக்கம், விடுப்பு எடுத்தவன் மறுபக்கம். பாடம் நடத்தவோ முடியவில்லை, படிக்காதவன் பண்ணுவானுங்க பாரு ஒரு தொல்லை. நோட்டு கரெக்ஷன் முடியவில்லை, பிரின்சிபல் ரவுண்ட்ஸ் சைலண்டா உள்ள. மாணவனை கண்டிக்கவும் பயம், படிக்காதவனை தண்டிக்கவும் பயம். மாணவர்களுக்கோ இங்கே செல்வாக்கு, ஆசிரியர்கள் செல்போனுக்கோ இங்கே லாக்கு. போதும் போதும் நாம் கற்ற கல்வி, நமது நிலைமையை யாரிடமும் சொல்லி மாற்றமே வராதா? இது தனியார்களின் பள்ளி. இருப்பினும் நாம் கற்ற கல்வியை மாணவர்களுக்குச் சொல்வோம். படிக்கின்ற மாணவன் படிப்பான், அதில் நாம் வெல்வோம். அதிகம் பேசி அயராது உழைப்போம், அறிவை புகட்டி அறவழி காப்போம். ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்காக உன்னை அர்ப்பணி. இந்த கவிதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.